ஒன் பார்ட் பாஸ்தா தான் நான் வந்து இன்னைக்கு பண்ணி காமிக்க போகிறேன். One part pasta குட்டி அம்மி வச்சிருக்கேன். அது இஞ்சி நசுக்கு இல்லடா, ரொம்ப டென்ஷன் ஏத்துனா உன்னையே நசுக்க.
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
அதேமாரி சாப்பாடில் கொஞ்சம் டேஸ்ட்டும் இருந்தாகணும்.
ஹெல்த்தியான பாஸ்தாவை prassanna முன்னாடி வைக்க போகிறேன், உங்கள் முன்னாடியே வைக்க போகிறேன். ஸோ இதை
சாப்பிட்டு நான் சாக போகிறேன்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
hi guys, welcome to our YouTube channel Sam and Prasi. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சண்டே. ஸோ சண்டே வந்து நம்ம குக்கிங் வீடியோஸ் போடுவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து சண்டே டின்னர் வந்து ஸ்பெஷலாக வந்து பிரசன்னாக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன், சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ prassanna வந்து ரொம்ப நாளாக வந்து பாஸ்தா பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டுருந்தான். ஸோ இது வந்து பிரசன்னாக்காக வந்து ஒரு பாஸ்தா தான் பண்ண போகிறேன். பட் ஆனால் அது ஒரு ஒன் பார்ட் பாஸ்தா தான் நான் வந்து இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். One part pasta. And இந்த vlog-ஐ வந்து வீடியோ எடுக்கிறது வந்து prassanna தான். ஸோ prassanna ப்ளீஸ் கேமரா முன்னாடி வாங்க.
இல்லை, நான் வர விரும்பலை.
ஏன் வர விரும்பல?
இல்லை, நீ பண்ணுற அக்கிரமத்தெல்லாம் பார்த்து என்னால் பொறுக்க முடியல. நான் பின்னாடியே நின்னுக்கிறேன் கேமரா பண்ணி.
அடி வாங்க போகிறேன். என்ன அக்கிரமம் பண்ணனா? சமைக்க போகிறேன்னு சொல்கிறது ஒரு அக்கிரமமா?
சமைக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் நீ பண்ணுற சமையலுக்கு உன் கெட்டப்பை பற்றிய
ஆப்ரன் ஆக்சுவலி உங்கள் எல்லாருக்குமே வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுருக்கோம், எனக்கு குக்கிங்கில் வந்து பயங்கர பயங்கர இன்ட்ரெஸ்ட் அப்படின்ட்டு.
I know.
வாட்டியா
I know.
ஐயா.
ஸோ நான் அடுத்த லெவலுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக நானே வந்து எனக்கு ஒரு ஆப்ரன் வாங்கியிருக்கேன்.
அடுத்த லெவல் மோட்டிவேட் பண்ணேன்னா சாப்பாடை நல்லா பண்ணணும், கெட்டப்பில் நல்லா பண்ணக்கூடாது.
அடி வாங்குவேன். ஆக்சுவலி என்னன்னா வந்து சமைக்கும் போது நிறைய வந்து என் மேலே கொட்டிக்கிறேன்னா அது ஒரு ரீசன்.
அது என்ன சாப்பிட்டதுக்கப்புறம் அதை பூரா நான் வெளியில் கொட்டுறேன்னா அது ஒரு ரீசன்.
அடி வாங்குவேன். எதா இருந்தாலும் கேமராக்கு முன்னாடி வந்து பேசுங்க, அடி வாங்குவேன்.
இல்லை இல்லை, நான் கேமரா பின்னாடியே வந்து பேசுகிறேன்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நீ வந்தால் தான் ஜாலியாக இருக்கு.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நான் வர்றேன்.
ஸோ அடுத்து வந்து இதை போட்டால் வந்து நமக்கு ஒரு ஷெஃப் ஃபீலிங் வரும். ஸோ நானுமே வந்து இன்னும் நிறைய புதுசு புதுசாக பேச விடுப்பா.
இதெல்லாம் என்னென்னா நான் சொல்லிடுறேன். இல்லை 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 இல்லை, எனக்கு இது வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரணும், அதனால நான் சொல்கிறேன்.
சொல்லிட்டு கிளம்பு.
ரீசெண்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு மீடியா மேசன்ஸில் இதில் வந்து இவங்க வந்து ஒரு குக்கிங் ஷோ போனாங்க.
ம் ஆமாம், நான் ஜெயித்தேன்.
போயிட்டு அதை தான் சொல்லுங்க, அது ஜெயிச்சிட்டாங்க. அது தெரியாதனமாக இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு
அதோட ப்ரெசன்டேஷன் தான் இந்த ஓடிஜி.
அன்னையிலேருந்து நீங்கள் ஒரு பெரிய குக்காகவே நீங்கள் ஒன்று உங்களை உணர்றீங்க.
ஆமாம், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கேன். இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உனக்கு டின்னர் வேணுமா வேணாமாப்பா?
வேணாம்.
ஆய் நான் பண்ணுறதா நீ சாப்பிட்டு ஆகணும்.
இல்லை
இந்த பையனை விடுங்க, இவன் இன்னைக்கு ரொம்ப டென்ஷன் ஏத்துறான்.
சரி,
ஸோ நம்ம வந்து வித்தவுட் டிலே வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஸோ குக்கிங்கே மறந்துடுவோம் போல இருக்கு இவன் பண்ணுற டென்ஷனில்.
அதுக்கு முதல் ஞாபகம் இருக்கணும், அப்பதான் மறக்க முடியும்.
இருக்கு, எனக்கு தெரியும்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து ஒன் பார்ட் பாஸ்தா தான் வந்து நான் பண்ண போகிறேன்.
பாட்டே இல்லையே.
பாட்டு இல்லைடா, பாஸ்தா.
இல்லை ஒன் பாட்டு என்ன?
மொக்க ஜோக்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப மொக்க ஜோக்கு.
இல்லை ஒன் பாட்டு என்ன?
இதான் ஒன் பார்ட், ஒரு குக்கர்லேயே பண்ணி முடிச்சிடலாம், ரொம்ப நேரம் லேட் ஆகாமல். ஸோ ஃபஸ்ட்டு பாஸ்தா பண்ணுறதுக்கு
கடைசியில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். Sorry, okay, you continue.
முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
ஆஹா, என்ன அது?
ஆயில் கொஞ்சமாக, எவ்வளோ
எவ்வளோ? நேற்று தான் ஏதோ இது என்னது இந்த வீடியோ எடுத்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அடி வாங்குவீங்க.
ஹெல்த் ஹலோ டயட் வீடியோ எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா,
ஆயில் வந்து கண்டிப்பாக வெயிட் டயட்டுன்றது நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. டயட்டுன்றது அப்படி கிடையாது. எல்லாமே கரெக்டான அளவில் சாப்பிட்றது. எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது வந்து டயட் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் இது நான் தானே சாப்பிட போகிறேன், நீ சாப்பிடல, நீ ஏர்லியே சாப்பிட்ட, இப்போ இது எனக்காக தானே சரி.
ஃபார் your kind information. அடி வாங்க போகிற இதை வந்து செக்கு எண்ணெய் அண்ட் உடம்புக்கு எல்லா விதமான ஆயில்ஸும் தேவை.
நான் என்ன சரி, நான் என்ன கேட்குறேன், இது யாருக்கு சரி? எனக்கும் உனக்கும் சேர்த்து சரியா, இல்லை எனக்கு மட்டும் தான் சரியா?
இல்லை, உனக்கு மட்டும் தான் செய்கிறேன், ஏன்னா நான் 7 மணி ஆச்சு.
அதான் நினச்சேன்.
சரி இருங்க ஒரு நிமிஷம், நான் என் செஃப் கேப் சி டென்ஷன் பண்ணாதீங்க.
கெப்பா
I am speaking, no cross speaking. Sit down please.
Okay, first நம்ம வந்து ஆயில் போட்டா இருக்கு, பற்ற வச்சாச்சு.
அடுப்பு பற்ற வச்சியா?
நீ இந்த மாதிரி சொல்லுவேன்னு தெரியும். ஸோ அடுப்பு லைட்டாக ஹீட் ஆன உடனே நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹீட் ஆகட்டும், நீ வா, என் பக்கத்தில் வா.
இல்லை இல்லை, நான் வந்து ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் பியர்டெலாம் ட்ரிம் பண்ணாமல் ரொம்ப ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு.
பரவாயில்ல வா.
அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம்
நேச்சுரலாக பாரு, நானுமே இப்படி தான் இருக்கேன். இப்படிலாம் வீட்டில் அப்படி தான் இருப்போம். எப்போவுமே என் வீட்டில் வந்து 24 ஹவர்ஸ் ட்ரெஸ் பண்ணிட்டு யாருமே இருக்க முடியாது.
நீங்கள் அப்படி இல்லை, நான் 1 மந்த்தாகவே கொஞ்சம் ஒர்க்கில் கொஞ்சம் இதனால எதுவும் பண்ணலை. ஸோ அதனால் ஆமாம், அதனால் நான் வரல, வர விருப்பம் இல்லை.
சாமி புள்ள மாதிரி இருக்க, அடி வாங்க போகிறேன்.
அது மட்டும்
ஓகே, லைட்டாக வந்து டக்குன்னு ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆனியன் வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுதான் வந்து நான் போட போகிறேன். இப்போ அடுத்ததாக வந்து டொமேட்டோஸ் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். சூப்பர். ஸோ அடுத்து கார்லிக்கை கட் பண்ணியாச்சு.
அனைத்தும் அதை கொஞ்சம் பாரு, ஏதோ அடுப்பில் கொஞ்சம் போட்டிருந்தேன், அதெல்லாம் ஒன்றுமே
அதெல்லாம் உடனே ஆகாது, சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ கார்லிக்கையும் போட்டாச்சு.
கார்லிக்கையும் போட்டாச்சு, அப்படியே கல்லையும் தூக்கி போட்டாச்சு.
ஆமாம், போட்டாச்சு. அடுத்து உன் மண்டையில் கல்லை தூக்கி போட போகிறேன். குட்டி அம்மி வச்சுருக்கேன், அது இஞ்சி நசுக்கு இல்லைடா, ரொம்ப டென்ஷன் ஏற்றினா உன்னையே நசுக்க.
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
கொஞ்சமே கூச்ச நச்சமே இல்லாமல் பேசுகிற.
அடுத்து வந்து நான் பட்டாணி கூட போட போகிறேன். ஏன்னா வந்து சாப்பாட்டில் நிறைய ஃபைபர் கண்டிப்பாக இருந்தே சீக்காத இருந்தே ஆகணும். அதனால் நான் பட்டாணியும் போடுறேன்.
அதே மாதிரி சாப்பாடில் கொஞ்சம் டேஸ்ட்டும் இருந்தாகணும்.
お前はもう死んでいる。
ஸோ நம்ம சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் நிறைய காய் போட்டுருணும். அப்போ தான் அது நம்ம உடம்புக்கு நல்லது. இதான் கேரட்டையும் போட்டுருவோம்.
இது அப்படியே குப்பையில் போட்டால் எனக்கு நல்லது.
குப்பையில் இந்த இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி போடுறியா தயவு செஞ்சு.
வீடியோ எடுக்க மட்டும்தான் எனக்கு வேலை.
ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நான் வந்து இதெல்லாம் லைட்டாக குட்டியாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடுறேன். 2 minutes.
2,000 years later.
So காய்கறி வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் எல்லா காய்கறியும் போட்டேன். இன்னும் நான் வந்து சால்ட் எதுவுமே போடல. ஸோ அந்த கேப்பில் வந்து நான் வந்து கொஞ்சமாக பன்னீர் வந்து ஆட் பண்ண போகிறேன். பன்னீர் வந்து ப்ரோட்டீனுக்காக. இது ஃபைபர், இது ப்ரோட்டீன்.
ப்ரோட்டீனா? அது என்ன ப்ரோட்டீன்?
ப்ரோட்டீன் வந்து முக்கியம். சரி, கொஞ்சம் காய்கறி வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து சால்ட் வந்து போட்டுக்க போகிறேன். வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு.
அது என்ன தேவையான அளவு தேவையில்லாத அளவு?
அது ஒவ்வொருத்தர், சில பேர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க. அதில் என்னுடைய குட்டி prassanna வந்து நிறைய வந்து உப்பு சாப்பிடும். அதனால்
ஓ, நான் குட்டியா?
ஆமாம், இல்லை யானை குட்டி.
ஏய் சொல்லி வை, ரொம்ப இன்சல்ட்டிங்கா பேசுறான்.
ம்.
கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட்டு மந்த் prassanna சமைக்கிறது வந்து எனக்கு அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகும். என்னடி இது உப்பே இல்லை தூ அப்படி சொல்லுவான்.
இப்பயும் தூணு தான் சொல்கிறேன். ஆனால் என்ன வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றேன். என்னாச்சு? ஓ, உண்மையை சொல்லிட்டடா, சாரி.
அந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நீ போன ஜென்மத்தில் தவம் பண்ணிருக்கணும்டா, தவம்.
கிடைக்க தவமா? போன ஜென்மத்தில் வந்து நான் வந்து ஒரு கிங்காக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஸோ நீ
ஆமாம்,
கூச்சமே இல்ல.
கிங்க்கு சிங் சக்கா வேணா இருந்திருப்ப போ,
அந்த புறத்தில் ஜாலியாக இருந்திருப்பேன்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அடி வாங்கிடுவேன். மனசுல பெரிய இது நினப்பு.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஸோ இது லைட்டாக வந்து சீரக பொடி. இது டைஜஷனுக்கு நல்லதுனால லைட்டாக சீரக பொடி.
இல்லை, இது பாஸ்தால சீரகமா
ஆமாம், நாங்கள் போடுவோம்.
நீங்கள் போடுவீங்க?
இது வந்து ஒரு இந்தியன் ஸ்டைல் பாஸ்தா.
ஓ, அதை டக்குன்னு சொல்லி கவரப் பண்ணியாச்சு.
அடி வாங்குவேன், நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. அடுத்ததாக வந்து சிறிதளவு இல்லை மண்ணாங்கட்டி, சிறிதளவு இது கோரியாண்டர் பவுடர், தமிழில் சொன்னால் மல்லித்தூள்.
சிறிதளவு மண்ணெண்ணெய், மல்லித்தூள்.
அப்படியே பர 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 பரன்னு
பாஸ்தால சீரகம் மல்லித்தூள்.
பேச விடடா, பர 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 பரன்னு தூவி விடணும்.
உனக்கு பேசுறது தான் முக்கியம், சாப்பிட்ற நான் என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை.
நல்லா வந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, பரபரன்னு தூவியாச்சு.
ஆ, சாப்பிட்றத கலைக்கல, நீ பண்ணுறது தான் கலைக்கிற.
காரத்துக்கு சிறிதளவு மிளகாய் பொடி, அதை வந்து லைட்டாக இப்படி காரம் வந்து கம்மியாக சாப்பிடணும் அப்படின்றதுனால கொஞ்சம் காரம், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, குட்டிக்காக துருவி வச்சிருக்க புரோட்டீன் பன்னீர், ஐ மீன் பன்னீர், அதை வந்து போட்டுக்க போகிறோம். அப்படியே மழை சாரல் மாதிரி போட்டுக்கிறோம்.
வடிவேலு சொல்லுவார்ல, நல்லா நெய் ஊற்றி மிளகா பொடி அப்படியே பொடி அப்படியே தூவி இந்த பக்கம் ஒரு பெரட்டு அந்த ஒரு பக்கம் பெரட்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ அடுத்ததாக வந்து பாஸ்தா. இது பார்த்தீங்கன்னா 100% வீட் பாஸ்தா. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த பாஸ்தா தான் பயன்படுத்துகிறோம்.
பயன்படுத்துறீங்க.
ஆமாம்மா, இந்த பையனுக்கு வந்து ஜங்கெல்லாம் பிடிக்குங்க. பீஸா பிடிக்கும், பாஸ்தா பிடிக்கும், அப்புறம் வந்து இந்த மாதிரி தான் சாப்பிட கேட்பான். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக நம்ம புருஷனை பார்த்துக்கணுன்ற ஒரு அக்கறையில் இதெல்லாம் பண்ணுறேன். ஸோ
அக்கறைனா நீ சமைக்கவே கூடாது.
இப்படியெல்லாம் பேசாத.
வேணாம், காலைல நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
இது அடி வாங்க போகிறேன் பாஸ்தா. ஸோ இதான் இந்த மாதிரி பாஸ்தா தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன்.
சரி போடுங்க போடுங்க போதும்.
அப்படியே பாஸ்தாவை தூவும்
அது எதுக்கு அந்த கிண்ணத்தில் போட்டு போடுறீங்க?
அளவுக்கு தான், அவ்வளோதான். இப்போ பாஸ்தாவை போட்டுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, பாஸ்தா மூழ்கிற அளவுக்கு தண்ணி.
மூழ்கலை?
மூழ்க இருப்பா. இது என்ன கப்பலா?
நான் தான் மூழ்க போகிறேன் சாப்பிட்டு.
ஓகே, பாஸ்தா.
அதே அந்த கரண்டியை அதுலேயே கழுவிடுறது,
ஆமாம், அப்படியே கழுவி விட்டுடணும்.
கழுவி விட்டுறணும்.
ஆமாம், பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, பாஸ்தா போட்டதுனால பாஸ்தாவுக்கு தேவையான உப்பு, அது வெஜிடபிள்ஸ்க்கு.
அது அப்புறம் ஏண்டி அதான் மொதல் அவ்வளோ போட்டியே போதும், நிறைய உப்பு போடாத.
நீ தான் உப்பையா சாப்பிடுவியே.
நான் இவ்வளோ நீ போட்டுறதை பார்த்தா எக்கச்சக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் ரொம்ப இங்கே பாருங்க, என் உப்பு ஸ்பூனை பாருங்க, இதை வச்சு போட்டு நான் எக்கச்சக்கமாக உப்பு போடுறேன்.
ஏங்க உப்பு அவ்வளோதாங்க போகணும்.
உப்பு கம்மியாக சாப்பிட்ணும் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே குட்டி ஸ்பூன் வாங்கி வச்சிருக்கேன்டா. குட்டி ஸ்பூன்.
குட்டி ஸ்பூனில் 10 வாட்டி போட்டால் அது பெருசாக தான் இருக்கும்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கிறோம்.
அது என்னது? அது ஒன்று மிஸ் ஆயிடுச்சா தூள்? என்ன அது?
காரப்பொடி.
ஓகே,
ஓகேப்பா.
நான் பேசாம நாளைக்கு ஒரு லெட்டர் எழுதி வைக்க போகிறேன்.
இப்போ நம்ம வந்து என்னென்ன லெட்டர்லாம் எதுக்கு வீடியோ?
எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நீ தான் காரணம்.
இப்போ நான் டேஸ்ட் பண்ண கொடுப்பேன். இந்த வீடியோ எப்படி தெரியுமா முடிக்கிறோம், நீ டேஸ்ட் பண்ணிட்டு மார்க் சொல்ல போற.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கடைசியாக முகத்தை பார்த்துக்கிறவங்க பார்த்துங்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க. எல்லாரும் ஒரு தடவை நல்லா மூஞ்ச பார்த்து ஓகேவா? பார்த்தாச்சா? மூடிலாமா? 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 மூடியாச்சு.
அடி வாங்க,
மூடுங்க.
நல்லதா பேசுக்குட்டி.
நல்லா தான் பேசுவேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, விசில் போட்டாச்சு, மூடி போட்டாச்சு.
விசில் போட்டாச்சா?
அந்த விசிலில் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு.
ஓகே.
இதில் வந்து நம்ம 2 விசில்ஸ்க்கு வந்து குக் பண்ண போகிறோம்.
ம்,
குக் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம 1 பார்ட் பாஸ்தா வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி நான் வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே கொத்தமல்லி அப்படியே பரபரன்னு தூவி ஹெல்த்தியான பாஸ்தாவை prassanna முன்னாடி வைக்க போகிறேன், உங்கள் முன்னாடியே வைக்க போகிறேன். ஸோ இதை
சாப்பிட்டு நான் சாக போகிறேன்.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல.
நிறைய இருக்கு, அதனால தான் இவ்வளோ ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேன்.
சரி சரி, பாஸ்தாவில் சீரக பொடி, மல்லிப்பொடி, எல்லா பொடியும் போட்டாச்சு. கேட்டால் பாஸ்தா.
ஆமாம், this is called one பாயாசம்.
இது pasta இல்லை, அந்த பாயாசம் கூட நல்லா இருக்குண்டி.
அடி வாங்குவேன், கட் பண்ணேன். இது 2 விசில்ஸ் வந்த அப்புறம் மீட் பண்ணுறோம்.
உனக்கு யார் செஃப் பிடிக்கும்னு சொல்ல?
நிறைய ஷெஃப் பிடிக்கும். ரொம்ப ரொம்ப வெங்கடேஷ் பட் சார் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, ஒரு ஆள் சொல்லு, ஒரு ஆள் சொல்லு. ஒரே ஒரு நாள் எப்படியாச்சும் அவர் கை காலில் விழுந்து உன் சாப்பாடு அவர்கிட்ட கொடுத்து அவர் கையாலேயே உன்னை காரி மொழிஞ்சு துப்பி அவர் வெளியில் அனுப்புறதை நான் பார்க்குறேன்.
நோ நோ, அவர் கையால் நான் ஒரு நாள் அவார்டு வாங்குவேன், அதை நீ பார்ப்ப. சரி, வெயிட் ஃபார் 2 விசில்ஸ், அப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலி ஆஃப்டர் 2 விசில்ஸ் என்னோட 1 பாட் பாஸ்தா ரெடி. சூடு கரண்டி. ஓகே குட்டி, டெஸ்ட்.
இது டெஸ்ட்டு தான், டெஸ்ட்டு தான்.
அடி வாங்க, ஒழுங்காக டெஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி வந்து எனக்கு சாஸ்லாம் பண்ணி ப்ராப்பர் இத்தாலியன் ஸ்டைலில் பாஸ்தா வந்து பண்ண தெரியும். பட் டின்னருக்கு ஹெல்த்தியாக ஏதாவது கொடுக்கணும், பிரசன்னாக்கும் எனக்கும் வந்து சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கனால நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு டிசைட் பண்ணால இந்த மாதிரி ஒரு இந்தியன் ஸ்டைல் ஹெல்தி பாஸ்தா நான் வந்து பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக இத்தாலியன் ஸ்டைல்லேயே 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா எனக்கு தெரியும். ஷியோராக நான் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணால் தான் நான் இது பண்ணுவேன்.
வேணாம்.
அடி வாங்குவீங்க. இப்போ வந்து டேஸ்டிங்க்கு போயிடலாம்.
இப்போ நான் உங்களுக்காக பாஸ்தா கூட்டாஞ்சோறு பாஸ்தா வந்து நான் டெஸ்ட்.
அடி வாங்குவேன், சாப்பிடாது ஹெல்தி பாஸ்தா. உண்மையாக கொடு சொல்கிறேன்னு சொல்லிக்க, நோ சீட்டிங்.
ஏய், நான் மொதல் பாஸ்தா நல்லா இருக்கா இல்லை நான் நல்லா இல்லடி முடியலை.
பரவாயில்ல, அதெல்லாம் நேச்சுரலாக இருக்கணும், அதான் கரெக்ட்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
என்னடா கேவலமாக இருக்கா, என்னடா ஒரு வாயிலையும் வந்து முடிவு சொல்ல மாட்டான்.
உண்மையாக சொல்லணுமா?
உண்மையாக சொல்லு.
எத்தனை விசில் வச்சா?
நான் வந்து 3 விசில் வச்சேன்.
பத்தாது.
Drum beat pasta.
வேகலை, வேகலை, வேகலைன்னா வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். பட் டேஸ்ட் நல்லா இருக்கு. ரசத்தோட சாதத்தை போட்டு பேச ரசச்சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இல்லை, டேஸ்ட் நல்லா இருக்குது, உண்மையாக டேஸ்ட் நல்லா இருக்குது. ஆனால் இது இன்னும் வேகணும், கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் அந்த ரப்பர் மாதிரி லைட்டாக இருக்குது. ஒரு இன்னொரு 10% வேகணும். இன்னும் 2 விசில் விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். பட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்க போனால் 10 out of 5.
தேவையே இல்லை.
இல்லை இல்லை, ஒரு 7. ஆனால் இது உண்மையாக கொஞ்சம் லைட்டாக வந்தால் சூப்பராக இருக்கும். இது வெஜிடபிள் டேஸ்ட் சத்தியமாக நல்லாயிருக்கு. அதான் அது இந்தியன் ஸ்டைல் தான், அது தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ இத்தாலியன் ஸ்டைல்லாம் செஞ்சு கொடுத்துருக்க, அதெல்லாம் உண்மையாக சூப்பராக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நம்பி சரி வீடியோ எடுக்கணும்னு நான் வந்து எடுத்தாருன்னு சொல்லி வந்தேன். பட் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் எல்லா நாளும் தீபாவளி இல்லை, ஒரு நாள் ஏதாவது ஒரு ஸ்லிப் ஆகும். அதனால் இது டேஸ்ட் நல்லா இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். சரி ஓகே, இதான் ரிவ்யூ. இதை கொண்டு போய் கொட்டினா நாய் செத்துடும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.